இடர்களையும் திருநெடுங்களப்பதிகம் திருஞானசம்பந்தர் அருளியது. திருச்சிற்றம்பலம். சிவன் புகழ் சொன்னால் இடர் தீரும். மறையுடையாய் தோளுடையாய் வார் சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உனை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் போராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாயா நெடுங்களம் மேயவனே. சிவன் புகழ் சிந்தித்தால் இடர் தீரும். கனைத்தெழுந்த வெண்திரைசூழ் கடலிடை நஞ்சு தன்னை திணித்தனையாமிடற்றில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்தகத்து ஓர் பாடல் ஆடல் பேணீரா பகலும் நினைத்தெழுவாள் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. சிவப்பணியால் இடர் தீரும். நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்று அடற்கூற்றுதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. சிவனே முழு முதல்வன். மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர் பால் மகிழ்ந்தாய் அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர் சடையாரூரா தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலைவனின் தாழ் நிழல் கீழ் நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. அன்பே சிவம். பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பலி சேர் தூங்கி நல்லார் பாடலோடு தொழுக்களே வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவனின் தாழ் நிழல் கீழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. எல்லாம் சிவன். விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமிழ் சடை மேல் கறந்தாய் அருத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும் நிறுத்தற்கீத இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநீற்று சின்னத்தின் சிறப்பு. கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றா கூட்டி ஓர் வெங்கணையால் மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடி மேல் ஏறு கொண்டாய் சாந்த மீதென்று எம்பெருமான் அணிந்த நீரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
உருகுவார் உள்ளத்தன் சிவன். குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை அன்றி நின்ற அரக்கர் கோணை அருவரை கீழடர்த்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தீரா பகலும் நின்று நெய்வாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பிரம்மன் முதலான தேவரின் மிக்கோன். வேழவெண் கொம்பொசித்த மாலும் விளங்கிய நான் முகனும் சூழையெங்கும் நேட ஆங்கோர் சோதியுள்ளாகி நின்றாய். கேழல்வெண் கொம்பணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் நிழல் வாழ்வார் உடற்களையாய் நெடுங்களம் மேயவனே. சைவத்தின் மேல் சமயமில்லை. வெஞ்சொல் தம் சொல்லாக்கி நின்ற வேடமிலா சமணும் தஞ்சமில்லா சாக்கியாரும் தத்துவம் ஒன்றறியார் துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திரம் நின்னடியே நெஞ்சில் வைப்பாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. இடர்களைய இதுவே வழி. நீடவல்ல வார்சடையான் மேய நெடும் களத்தை சேடர் வாழம் மாமருகில் சிரபுர கொன்னலத்தால் நாடவல்ல பணுவல் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லா பாவம் மறையுமே. திருச்சிற்றம்பலம்.